எங்கே ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால் ஸ்பானிஷ், ஸ்பெயின், ஸ்பெயினில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் வேலூரில் புத்தக தினம் யாரால் ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ரவி தான். நல்லுலகர் ரவி தான். ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் இந்த புத்தக தின விழா கொண்டாடணும்னு அவர்கிட்ட நான் சொன்னேன். அப்போலேருந்து நாங்கள் ஒன்றா இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸாக. அப்போ ஆரம்பிச்சது தான் இந்த உலக புத்தக தின விழா. யாரும் கொண்டாடணும்னு விருப்பம் தெரிவிக்கல. டிஎல்ஓ யாரும் நமக்கு சப்போர்ட் ஆகல. உண்மை அதுதான். ரவி தாங்க எல்லாம் செலவு பண்ணார். லைப்ரரியில் செலவு பண்ணி உலக புத்தக தின விழாவை கொண்டாடணும். இந்த விழிப்புணர்வு யாருக்கும் இல்லை. இப்போ புத்தக வாசிப்பு குறைந்து விட்டது. அந்த உலக புத்தக தின விழா ஏன் ஆரம்பிச்சாங்க? அங்கே ஸ்பானிஷில் எழுத்தாளர் சர்வன்டிஸ், மிகப்பெரிய எழுத்தாளர் சர்வன்டிஸ், அவர் மறைந்த நாள் இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி மூணுல சர்வன்டிஸ் மறைந்தார். அப்ப என்ன நினைச்சாங்கன்னா, எழுத்தாளரை கௌரவிக்கணும்ன்றதை விட பப்ளிஷரை கௌரவிக்கணும், பதிப்பாசிரியர். இன்னைக்கு அவர் பதிப்பாசிரியர் எல்லாம் வந்திருக்காரு, பதிப்பகத்தார், அவரை கௌரவிக்கத்தாங்க இதுல முக்கியம். இந்த நாள் உலக புத்தகம் மற்றும் பதிப்பு தினம். அப்படிப்பட்ட நாள் தான் இன்னைக்கு. அப்படி ஸ்பானிஷில் ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த சர்வன்டிஸுடைய நினைவு நாள். சரிடா, சர்வன்டிஸ் தான் பெரிய ஆளா? அவரை விட பெரிய ஆளா ஷேக்ஸ்பியர் ஆச்சே. அவர் பிறந்தது இருபத்தி மூணு, வளர்ந்தது இருபத்தி மூணு, இது மறைந்தது. ஆக இதை எப்படி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இருபத்தி மூன்றாம் தேதி இந்த உலக புத்தக தின விழாவை கொண்டாட வேண்டும் என்ற அடிப்படையில் இது ஆரம்பிக்கப்பட்டது. யுனெஸ்கோ அங்கீகரித்தது. அமெரிக்கா யுஎன்ஓ யுனெஸ்கோ இதை உலக புத்தக தினமாக ஏப்ரல் இருபத்தி மூன்றை கொண்டாட வேண்டும் என்று உலகளவிலே இது போற்றப்பட்டது, பாராட்டப்பட்டது. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட உலக புத்தக தின விழாவை உலகெங்கும் கொண்டாடி வருகிறார்கள். இப்போது ஒரு ஊரில் ஒரு புத்தக சாலை திறந்தால் ஒரு சிறைச்சாலை மூடப்படும் என்றார் விக்டர் ஹியூகோ. ஆபிரகாம் லிங்கன் உங்களுக்கு தெரியும், கடைசி வரைக்கும் கடன் வாங்கி படிச்சவர். புத்தகம் படிச்சதுனால தான் அவர் ஜனாதிபதி ஆனார். நம்ம பெருந்தலைவர் காமராஜர் எங்கே ஃப்ளைட்டில் போனாலும் ரயிலில் போனாலும் எங்கன்னா ஒரு கூட்டத்துக்கு போனால் கூட அவர் பையில ரெண்டு மூணு புஸ்தகம் இருக்குமா. ஒன்று பாரதியாருடைய புத்தகம், இன்னொன்று திருக்குறள், பகவத்கீதை வச்சுட்டு இருப்பாராம். பேரறிஞர் அண்ணா சாகும் வரை படித்தவர், தூக்கு மேடை முத்தமிடுகின்ற வரைக்கும் படித்தவர் மாவீரன் பகத்சிங். நெப்போலியன் குள்ளமாக இருந்தால் குதிரை மேலே ஏறிக்கின்னு குதிரை மேலே போகும்போது புக்ஸு கட்டி தொங்க விட்டுன்னு போவானா ரெண்டு சைடும். பார்த்தீங்களா, இப்படிலாம் படிச்சிருக்கிறாங்க. ஷேக்ஸ்பியர் உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. இப்போ த நம்ம இந்தியாவில் எடுத்தீங்கன்னா பண்டிதர் நேரு, நான் செத்த பின்பு எனக்கு மலர் வளையங்கள் வைக்காதீர்கள், என் உடல் மீது புத்தகங்கள் வையுங்கள் என்று சொன்னவர் பண்டிதர் நேரு. பண்டிதர் நேரு பிஏ கிட்ட சொல்லுவாராம், இந்த லிஃப்ட்டில் போகிறேன்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸு, அந்த லிஃப்ட்டு பாதி வழியில் நிறுத்து, அப்போ ஒரு புஸ்தகத்தில் ரெண்டு பக்கம் படிச்சுட்டு வருவேன்னு சொல்லுவாராம். இதெல்லாம் நான் சொல்லலைங்க, இதை எழுதி வச்சிருக்காங்க. நம்ம உலக சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு ஊருக்கு போனால் எங்கே ரூம் போடணும்னு கேட்பாங்களாம். எங்கே லைப்ரரி இருக்கோ அங்கே ரூம் போடுன்னு சொல்லுவாராம் டாக்டர் அம்பேத்கர். நீங்க நினைச்சு பாருங்க, அவருடைய பிறந்த நாள் என்னைக்கு? ஏப்ரல் பதினாலு. ஏப்ரல் பதிமூணு யாருடைய பிறந்த நாள் தெரியாது. நேற்று விஐடியில் பேசும்போது கேட்டேன், ஒரு மாணவன் ஆயிரத்தி எட்நூறு மாணவர்கள் வந்திருந்தாங்க. ஏப்ரல் பதிமூணு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பிறந்த நாள். எவ்வளோ பெரிய கவிஞர். ஆ? ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா என்று சொல்லி கொடுத்தாரே, அவருடைய பிறந்த நாள். இப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன சார் பண்ண போகிறோம்? ப்ராக்டிக்கல் லைஃப்பில் என்ன வேணும் உங்களுக்கு? பணம் வேணும், அதுக்கு வழி சொல்லுங்க சார் என்று பலரும் சொல்வதை நாம் கேட்டு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆகையால இந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே உலக புத்தக தின விழாவை பற்றிய பல்வேறு செய்திகளை நாம் பேச இருக்கின்றோம். தொடர்ந்து சிறப்பு கவிதை, ஏனென்றால் இந்த வாசகர் வட்டத்தினுடைய பேக் போன் முதுகெலும்பு என்று சொன்னால் கவிஞர் அன்னையா தான். அவர் பல அமைப்புகளில் இருக்கார். தொழிற்சங்கவாதி, போராளி, பேராசிரியராக போறார், மாநில தலைவர், கவிஞர், எழுத்தாளர், ரொட்டேரியன், இப்படி பல்முகங்களை கொண்ட இனிய நண்பர் கவிஞர் திரு ஜோசப் அன்னையா அவர்கள் இப்பொழுது தனது